ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். சரவணா ஸ்டோர் ஃபர்னிச்சர் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து என்ன வாங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீம் பேக் வாங்க வந்திருக்கோம். நாங்கள் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தது இன்றைக்கி தான் வாங்கணும்னு முடிஞ்சுது. நாங்கள் வந்து எல்லாமே வந்து உட்காந்து உட்காந்து என் பையன் பார்த்துட்டு இருந்தான் எது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு. XL இருந்தது, 2XL, 4XL, 3XL எல்லாமே இருந்துச்சு. ஃபைனலாக ஒரு பீம் பேக் செலக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் பில்லு போடலான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வர வழியில் நிறைய ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கீழே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பில்லு போடுற செக்ஷன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருந்தது. அங்கே நிறைய பசங்களுக்கான டாய்ஸு, ஸ்டேஷ்னரி எல்லாமே இருந்தது. அப்படியே அங்கே அப்படியே சும்மா பார்த்துட்டு நாங்கள் பில்லு போட்டுட்டு கீழே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு டெலிவரி வாங்குறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். சரி, கீழே ஃப்ளோரை ஏன் விடணும், அதையும் சுற்றி பார்த்தலான்னு சொல்லிட்டு இந்த கட்டில்லாம் இருந்தது. அதெல்லாம் ஒரேடியாக சுற்றி பார்த்துட்டு எங்களுடைய பீம் பேக் வந்துச்சு. நாங்கள் என்ன பீம் பேக் வாங்கினோன்னா இந்த கலர் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து 2500 வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.